அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி ஆசிரியையுடன் தொடர்பு, முதல் மனைவிக்கு துரோகம் செய்த கமலா ஹாரிஸின் கணவர் பற்றிய பல்வேறு தகவல்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதை தொடர்ந்து இன்னும் புதிய அப்டேட்ஸையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கமலா ஹாரிஸினுடைய கணவர் டக்ளஸ் அப்படிங்கிறவர் தனது முதல் மனைவிக்கு துரோகம் செய்ததை ஒப்புக்கொண்டிருக்கார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸின் கணவர் டக்ளஸ் தனது முதல் திருமணத்திற்கு பிறகு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு வைத்திருந்ததை ஒப்புக்கொண்டிருக்கார். அமெரிக்க ஊடகமான சிஎன்என்னுடன் பேசிய டக்ளஸ் தனது முதல் மனைவியின் பெயர் கெஸ்டியன் அப்படின்னும், எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தது, என்னுடைய தவறுகளுக்கு நான் பொறுப்பேற்று அடுத்த சில ஆண்டுகளில் எங்களுடைய உறவை மேம்படுத்தினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பிரித்தானிய ஊடக நிறுவனமான டெய்லி மெயில் வெளியிட்ட அறிக்கையில் டக்ளஸ் தனது குழந்தைகளின் பள்ளி ஆசிரியை நஜே நெய்லருடன் தொடர்பு வைத்திருந்ததாக தெரிவித்திருந்தார். அவரும் கர்ப்பமாக இருந்தார். அதனால் அவருடைய முதல் திருமணம் முறிந்திருக்கு. இருந்தாலும் பின்னர் குழந்தையை வைத்திருக்க நெய்லர் மறுத்தும் விட்டாங்க. அந்த நேரத்தில் டக்லர் எப்படின்னு டக் எம்கிரஃப் கிறிஸ்டினுடன் இரண்டு குழந்தைகளை மற்றும் எலா பெற்றிருந்தாங்க. இந்த விவகாரம் வெளியானதை அடுத்து நெய்லர் தனது பள்ளி ஆசிரியர் பணியை விட்டு விலக நேரிட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. டக்ளஸ் மற்றும் கெஸ்டின் பத்தொன்பது வருட திருமணத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் விவாகரத்து செய்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினான்காவது ஆண்டு கமலா ஹாரிஸ் டக்ளஸ் திருமணம் நடந்திருக்கு. இது கமலாவினுடைய முதல் திருமணமோ டக்ளஸினுடைய இரண்டாவது திருமணமோ ஆகும். இருவரும் தங்கள் நண்பர்கள் ஏற்பாடு செய்த பிளைண்ட் டேட்ல சந்தித்திருக்காங்க. முதல் பார்வையிலேயே கமலா ஹாரிஸை காதலித்ததாக டக்ளஸ் கூறினார். டேட்டிங் செல்வதற்கு முன்பே கமலா Google இல் டக்ளஸை பற்றி படித்திருந்தாங்க. ஒரு வருட உறவுக்கு பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டாங்க. சிபிஎஸ் செய்திகளின்படி திருமணத்தின் போது டக்ளஸின் கள்ளத்தொடர்பு குறித்து கமலா ஹாரிஸ் அறிந்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல பைடனின் தேர்தல் பிரச்சாரத்தில் கமலா ஹாரிஸ் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது டக்ளஸ் குறித்து பைடன் குழுவிற்கும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சமீபத்தில் டக்ளஸின் முதல் மனைவி கிறிஸ்டின் டக்ளஸை ஆதரவாக அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதில் நாங்கள் இருவருமே பல்வேறு காரணங்களுக்காக எங்களுடைய திருமணத்தை முறிக்க முடிவு செய்திருக்கோம் அப்படின்னும், அவங்க ஒரு அற்புதமான தந்தை மற்றும் எனக்கு சிறந்த நண்பர் டக்ளஸ். கமலா மற்றும் நான் நன்றாக பழகுகிறோம். நாங்கள் நாங்கள் குடும்பமாக மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கமலா ஹாரிஸ் ஜனாதிபதி ஆனால் முக்கிய பதவிக்கு குறிவைக்கக்கூடிய ஒரு அரசியல் வாரிசு. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஜனாதிபதியாக கமலா ஹாரிஸ் வெல்வார் அப்படின்னு மிகவும் மதிக்கப்பட்ட தூதரக அதிகாரி பொறுப்புக்கு செல்சி கிளின்டன் குறிவைத்துள்ளதாக தகவல்கள் கசிந்திருக்கு. தேர்தல் களத்தில் இருந்து ஜோ பைடன் விலகுவதாக அறிவித்ததும் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக உடனடியாக அறிக்கை வெளியிட்டவர்கள் முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் மற்றும் வெளிவிவகார செய்தியாளர் ஹிலாரி கிளின்டன் தம்பதி மட்டும் இல்லாமல் அதுவரைக்கும் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி உறுதி என கூறப்பட்டு வந்த நிலையில் கமலா ஹாரிஸ் மொத்த கருத்து கணிப்புகளையும் தலைகீழாக மாற்றியிருக்காங்க. தேர்தல் களத்தை அவர் தமக்கு சாதகமாகவும் மாற்றியதுடன் எவரும் எதிர்பார்க்காம டொனால்ட் ட்ரம்புக்கு கடும் சவாலையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இதுவரைக்கும் நாட்டின் அடுத்த ஜனாதிபதி தாம் என நம்பிக்கையுடன் இருந்த டொனால்ட் ட்ரம்ப் தற்போது விரக்தியடைந்த நிலையில் காணப்படுகிறார். அதேவேளை கமலா ஹாரிஸுக்கான ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்தும் வந்துட்டுருக்கு. இந்த நிலையிலேயே பில் மற்றும் ஹிலாரி கிளின்டனின் மகள் நாற்பத்தி நான்கு வயதான செல்சி பிரித்தானியாவுக்கான அமெரிக்க தூதர் பொறுப்புக்கு குறிவைத்துள்ளதாக தகவல்கள் கசிந்திருக்கு. கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியாக தெரிவானால் தமது பெற்றோர் உதவியுடன் தாம் தூதுவர் பொறுப்புக்கு வர முடியும் என்றே செல்சி நம்புகிறாங்க. ஜோ பைடனிடம் இருந்து அறிக்கை வெளியான முதல் ஐந்து நிமிடங்களேயே பில் மற்றும் ஹிலாரி தம்பதி கமலா ஹாரிஸுக்கான ஆதரவை வெளியிட்டு வெளியிட்டுள்ளதன் பின்னணி இதுவாக இருக்கலாம் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. செல்சியின் நீண்ட நாள் கனவு இதுவென்றும் கிளின்டன் தம்பதி இந்த திட்டத்தை நீண்ட காலமாக விவாதித்து வருவதாகவும் கூறப்படுது. பிரித்தானியா அல்லது பிரான்ஸ் நாட்டுக்கான தூதுவராக மகளுக்கு பதவி வாங்கி தர கிளின்டன் தம்பதி முடிவு செய்திருக்காங்களாம். ஆனால் கமலா ஹாரிஸை தாங்கள் ஆதரிப்பதன் பின்னணியில எப்படியான திட்டமிருப்பதாக வெளியான தகவலை கிளின்டன் தம்பதிகள் மறுத்திருக்கிறதாகவும் தற்போது வெளியாகியிருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அதாவது அதிபர் அமெரிக்க அதிபர் பதவிக்கான தேர்தல் நவம்பர் ஐந்தில் நடக்க போகிறது. இதில் குடியரசுக் கட்சி த சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எழுபத்தி எட்டு வயதாகக்கூடிய இவர் போட்டியிடுவது உறுதியாகியிருக்கு. அவரை எதிர்த்து ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் ஜோ பைடன் எண்பத்தி ஒன்று போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தேர்தல் விவாத நிகழ்ச்சியில் ட்ரம்பின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் ஜோ பைடன் திணறினார். இதனால் வேட்பாளரை மாற்ற கட்சியில் பல தலைவர்கள் போர்க்கொடி தூக்கினாங்க. இதையடுத்து அதிபர் பதவிக்கான போட்டியில இருந்து விலகுவதாக ஜோ பைடன் அறிவித்தார். துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஐம்பத்தி ஒன்பது ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக களமிறங்க போகிறார்.
அவரை எளிதில் வெற்றி கொள்வேன் அப்படின்னு தம்பட்டம் அடிக்கும் ட்ரம்ப் கமலாவை தாறுமாறாக விமர்சனம் செய்கிறார். இவ்வளவு காலம் இந்தியர் என்று கூறி வந்தவர் இப்போது கருப்பர் என தன்னை அடையாளப்படுத்துகிறார் என்றும் கமலா பற்றி ட்ரம்ப் கூறியிருக்கார். இந்த நிலையில் செப்டம்பர் நான்காம் தேதி தன்னை எதிர்த்து போட்டியிடும் கமலா ஹாரிசுடன் ட்ரம்ப் நேரலை விவாதம் நடத்துகிறார். பார்வையாளர்கள் முன்னிலையில் இந்த விவாதம் நடைபெறப் போகிறது. பென்சில்வேனியாவில் நடக்கும் விவாதத்தில் பங்கேற்க ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்ஸ் நியூஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்காங்க. செப்டம்பர் நான்குல கமலா ஹாரிஸை சந்தித்து விவாதிக்க ஆவலுடன் காத்திருக்கேன் அப்படின்னு ட்ரம்ப் கூறியிருக்காரு. இந்த நிலையில அமெரிக்காவில் நடக்கக்கூடிய தேர்தல் தேர்தல் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. அதாவது இந்திய வம்சாவளியான அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான அதிகாரப்பூர்வ வேட்பாளராக ஜனநாயக கட்சி அறிவித்திருக்காங்க. நவம்பர், அதாவது வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி அமெரிக்காவில் நடைபெற இருக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்டு ட்ரம்பை துணை அதிபரான கமலா ஹாரிஸ் எதிர்கொள்கிறார். ஜனநாயக கட்சியின் அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா கமலா ஹாரிஸ் வெளியிட்ட பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான ட்ரம்பின் திட்டம் அமெரிக்காவை மீண்டும் இருண்ட கால இருண்ட கடந்த காலத்திற்கு அழைத்து செல்வதுதான். அவர் வெற்றி பெற்றால் நாட்டின் மோசமான பொருளாதார கொள்கைகளை செயல்படுத்துவார். பெரும் கோடீஸ்வரர்களுக்கு வரி சலுகை அளிப்பார். மாணவர்களின் கல்விக்கடன் தள்ளுபடி செய்ய மாட்டார் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் ஏபிசி சேனல் ஏற்பாடு செய்திருந்த விவாதத்தில் பங்கேற்க மறுத்துவிட்டு முன்னாள் அதிபர் ட்ரம்ப் தனக்கு நெருக்கமான பாக்ஸ் நியூஸ் சேனல் விவாதத்தில் பங்கேற்க போவதாக தெரிவித்திருக்கார். அமெரிக்க அதிபர் பதவிக்கான தேர்தல் நவம்பர் ஐந்துல நடக்க போகிறது. இதுல குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் விலகியதால ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸ் களமிறங்குகிறாங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் போட்டியிடும் வேட்பாளர்கள் தனியார் செய்தி நிறுவனங்கள் ஏற்பாடு செய்யும் நேருக்கு நேர் விவாதங்கள்ல பங்கேற்பாங்க. கமலா ஹாரிஸ் மற்றும் ட்ரம்புக்கு இடையே செப்டம்பர் பத்தாம் தேதி ஏபிசி செய்தி நிறுவனம் சார்பில் விவாதம் நடைபெறுவதாக இருந்தது. தற்போது செப்டம்பர் பத்துல நடக்கவிருந்த விவாதத்தை ரத்து செய்த டொனால்ட் ட்ரம்ப் செப்டம்பர் நான்குல பாக்ஸ் நியூஸ் சேனல் விவாதத்துல பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாக்ஸ் நியூஸ் செய்தி நிறுவனம் ட்ரம்புக்கு மிகவும் நெருக்கமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் நான்காம் தேதி பார்வையாளர்கள் முன்னிலையில் பாக்ஸ் செய்தி நிறுவனம் சார்பில் விவாதம் பென்சில்வேனியாவில் நடக்கப் போகுது. கமலா இது குறித்து கூறுவது என்ன? எந்த நேரம் எந்த இடமானாலும் விவாதம் நடத்த தயார் என்று கூறிய ட்ரம்ப் இப்போது ஒரு குறிப்பிட்ட இடம் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு தான் வருவேன் அப்படின்னு கூறுவது சுவாரஸ்யமாகவே இருக்கு அப்படின்னு ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் சொல்வது இதுதான்.
பென்சில்வேனியாவில் செப்டம்பர் நான்காம் தேதி பாக்ஸ் நிறுவனம் நடத்தும் விவாதத்தில் பங்கேற்கிற விதிகள் என்ன என்பது குறித்து செய்தி நிறுவனம் குறிப்பிடலை. என்றாலும் சிஎன்என் விவாதத்தை போல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் பதிவிட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.